ஒரு முறை ஒரு பாட்டி ரோட்ல அரிசி வித்துட்டு இருந்தான். இந்த காலம் கிடையாது, அந்த காலத்துல. ஏன்னா இப்ப சொன்னேன்னா சுவாமி இப்பெல்லாம் எப்படி விற்க முடியும்னு கேட்டுருவாங்க குழந்தைங்க. அந்த காலத்துல ஒரு பாட்டி மேல கூடையில அரிசி வச்சுட்டு அரிசி வாங்கலையோ அரிசி வாங்கலையோ அரிசி வாங்கலையோன்னு போயிட்டு இருக்கா. அவளை திடீர்னு ஒரு வாகனம் வந்து தாக்கி இறந்துடுறா. ஏன்னா யா யாருக்கு எப்ப வந்து மிருத்யு வரும்னு யாருக்குமே தெரியாது. ஆனா எந்த நேரத்திலையும் நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்லி வச்சா கண்டிப்பா நமக்கு மிருத்யு வந்தாலும் அதிலிருந்து நாம் எஸ்கேப் ஆக முடியும், தப்பிக்கலாம். ஏன்னா பகவானே கீதையில சொல்லியிருக்கான், எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் ததந்தந்தே கலேவரம் தம் தமே வைத்தி கௌந்தேய சதா தத்பாவ பாவிதாக. அந்த சதா அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். சதா யார் என்னை எப்படி நினைக்கின்றார்களோ அவர்கள் இறக்கும் காலத்தில் என்னை நினைத்தால், அண்டர் ஸ்கோர் அண்டர் நன்னா பண்ணிக்கோங்க, போல்டு எப்படி வேணா பண்ணிக்கோங்க. யார் என்னை இறக்கும் காலத்தில் நினைக்கின்றார்களோ அதுவாக அவர்கள் மாறுவார்கள் அப்படின்னு வேதம் இருக்கு. இப்ப இந்த பாட்டி என்ன பண்ணிட்டா, அரிசி வாங்கலையோ அரிசி வாங்கலையோன்னு சொன்னா ஒரு லாரி, சும்மா நம்ம ஊர்ல லாரின்னு வச்சுக்கோங்க, லாரி வந்து இடிச்செடுத்து பாட்டி இறந்துட்டா. எல்லாம் நினைச்சாங்க அரி இந்த பாட்டி என்னவாவா, அரிசியாவா, கரெக்டுங்களா? ஆனா இப்ப வைகுண்டத்துலயும் கைலாசத்துலயும் சண்டையாம். ஏன் அப்படின்னு கேட்டா இது கற்பனை. உடனே நீங்க போய் நீங்க சுவாமி நீங்க போய் பார்த்தீங்களான்னு என்ன போய் கேட்டுறாது. அவ என்ன சொன்னா, அரிசி வாங்கலையோ அரிசி வாங்கலையோன்னு பகவான் காதுல வந்துச்சான், ஹரி சிவன் வாங்கவில்லையோ ஹரி சிவன் வாங்கவில்லையோன்னு கேட்டுருந்தான். இப்ப பெருமாள் ஒரு பக்கம் பார்த்தார், அவன் என்னதான் கூப்பிட்டா அப்படின்னு. சிவன் பார்த்தார், இல்ல சுவாமி அவன் என்னதான் கூப்பிட்டா. ரெண்டு பேரும் சரிப்பா பாதிய பாட்டிய ரெண்டா கட் பண்ணுங்க, ரைட் பார்ட் கைலாசம் போட்டும், லெஃப்ட் பார்ட் வைகுண்டம் போகட்டும் அப்படி சொல்ல முடியுமா? ஏன்னா கைலாசமும் வைகுண்டமும் பகவான் பகவானே ஸ்வரூபம். அவங்க போட்டி போட்டுன்னு அந்த பாட்டிக்கு அனுகிரகம் பண்ணாங்களாம்.